சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தினில்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா,
திருவிழாவுக்கு போகிறோம்.
எங்கே போகிறோம் அப்படின்னா என்னோட தாய் மாமா ஊருக்கு திருவிழாக்கு நம்மளை வந்து கூப்பிட்ருக்காங்க. அதனால நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்கள் தாய் மாமா ஊர் வந்து எங்கள் அம்மா பிறந்த ஊர், நான் பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லலாம். தாய் மாமா ஊர் வந்து ஸ்ரீராமபுரம் பக்கத்தில் இருக்க பண்ணைப்பட்டி. இப்போ நம்ம அங்கே வந்து கிளம்பியாச்சு. திருவிழா போயிட்டு அட்டன் பண்ணிவிட்டு, நம்ம நேற்றே வர சொல்லியிருந்தாங்க. நேற்று கிளம்பணும், மழை வந்துருச்சு, அதனால போக முடியல. சரி இப்போ போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எங்களோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. யோஜி பாய்
அங்கே போகலாம்.
ஆமாம் சொல்ல வெக்கம் வந்துருச்சு. என்னோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து காட்டன் சாரீ தான் வியர் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக ஒரு ஜுவல்ஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். சரி போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
இதான் இதுதான் என்னோட அவுட்ஃபிட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாரிக்கு கீழே ஃபால்ஸ்லாம் வைக்கல, நான் கீழே கொஞ்சம் இறை கட்டியிருக்கேன். ஏன்னா காட்டன் சாரீ அப்படின்றதுனால மேலே ஏறும் அப்படின்னு அதனால் கட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாரிக்கு மேட்சாகவே ஹேண்ட்பேக் போட்டிருக்கேன். இது நம்ம எங்கே வாங்கணும் தெரியுமா? வேளாங்கண்ணியில் வாங்கணும். நம்ம இந்த செருப்பு கடை வீடியோ எங்கே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த வீடியோ எங்கே எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து வேளாங்கண்ணிக்கு போயிருந்தப்ப எடுத்தது. அது உண்மையிலே நான் வந்து கடைக்காரங்கள்ட்ட அப்படி தான் பேசிட்டு இருந்தேன். இவர் கீழே உட்காந்து ஏட்டிக்கு ஊட்டியாக பதில் சொல்லிட்டே இருந்தார். இதை ஒரு வீடியோவை எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்தோம். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த அளவுக்கு வீடியோ போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, நன்றி. நிறைய பேர் வந்து அந்த கடல மிட்டாய் தேங்காய் மிட்டாய் வாங்கின வீடியோக்கு என்ன மீன் நல்ல ஐடியாவாக இருக்கே, நான் அடுத்த தடவை வேளாங்கண்ணி போகிறப்ப நானும் இந்த மாதிரி பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. அது அது உண்மையிலே அப்படித்தான். நிறைய பேர் வந்து சாம்பிள் கொடுத்து கொடுத்தே வயிறு ரெப்பிட்டாங்க. சாப்பிட்டு கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு நிறைய பேர் நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து யா நாங்கள் அவங்க கடையில் வாங்கவே இல்லை. அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ஏங்க அந்த கடையில் நம்ம வாங்கவே இல்லை, நாங்கள் போகிறோம், நான் பார்க்கல, இவரை தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு கால் கிலோ இருக்குமாங்க, கால் கிலோ அல்வாவை தூக்கி கொடுத்துட்டாங்க அவங்க பேசாமல். அதுக்கப்புறம் தான் அல்வா நல்லா இருந்துச்சு. அதனால எங்களோட ரிலேட்டிவ் யாரையுமே வேற எங்கேயும் அல்வா வாங்காதீங்க, அங்கேயே போய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அல்வா அந்த கடையில் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். உண்மையிலே அதுதான் உண்மையிலே அதுதான் நடந்துச்சு. சாம்பிள் பார்த்து பார்த்தே வயிறு வந்து ரெப்பிட்டாங்க. அதை ஒரு வீடியோவை எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ வந்து எடுத்தோம். அந்த வீடியோவுக்கும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம வந்து கிளம்பலாம். போயிட்டு அங்கே என்னென்னலாம் ஃபன் நடக்குது, நம்ம யார் யாரெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் வந்து பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கரி வந்து வந்திருக்கோம். கருவா பார்த்தீங்களா, ட்ராவல் பண்ணும்போது அவரோட செவிட்டு மிஷின் எடுத்து காதில் மாட்டிடுவார். காதில் விழுந்துருச்சா? எனக்கு என்னமோ என் பிள்ளை அமைதியாக உட்காந்துருக்கான், நான் எதுவும் கேட்காம. நம்ம எங்கே போனாலுமே இங்கே தான் வாங்கிட்டு போவோம். ஏன்னா நாங்கள் போகிற ஊருக்குலாம் ஒவ்வொரு பேக்கரியில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. காசு போனாலும் போயிட்டு போகுது, ஆனால் டேஸ்ட்டே நல்லா இருக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம வந்து அங்கே ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, அங்கதான் நம்ம போகிறோம். பக்கத்தில் ஒரு குட்டி மலை ஒன்று தெரியுது பாருங்க. மலைக்கு அடிவாரத்துல தான் எங்க மாமா வீடு. இதுதான் பாதாள செம்பு முருகன் கோவில். நம்ம இப்ப வெள்ளமரத்துப்பட்டி வந்துட்டோம். வந்தாச்சு. இந்த ஆதிமுருகன் கோயிலுக்கு நம்ம போயிருக்கோம். குட்டிக்காரட்டு போயிட்டு இருக்கோம். ம் மார்க்கம்பட்டி சைடு தான். சிவா வாசப்பா. இன்னைக்கு எங்க சித்தப்பா தான் சமையல். இவர் சமையல் மாஸ்டர். சித்தப்பா என்னென்ன செஞ்ச?
ஆ? பட்டை கிராம்பு ஏலக்காய் வெங்காயம் பச்சடி எல்லாம் போட்டு கறி குழம்பு வச்சு விட்டேன். வேணுமா மட்டன் குழம்பு வேணுமா, பரோட்டா வேணுமா, சுக்கா பரோட்டா வேணுமா, பரோட்டா வேணும், கொத்து பரோட்டா வேணுமா, கொத்து ஆம்லெட் வேணுமா, சுக்கா ஆம்லெட் வேணுமா, என்ன ஆம்லெட் வேணும் அதை மட்டும் சொல்ல சொல்லு.
ஆ
வீட்டை தேடி கூட வந்து செய்கிறேன். எனக்கு தேவை சம்பளம். ஒழுங்கான சம்பளம் கொடுத்தா போதும். ஆமாப்ல? ஆமாம்.
எங்க சித்தப்பா சமையல் மாஸ்டர், அதனால சொல்லிட்டு இருக்காரு.
இந்த கருவேப்பிலை
கரண்ட் இல்லவா?
தக்காளி போட்டுக்கலாம்.
வீட்டுக்கு வச்சாலுமே இப்படி வதக்கிட்டு வச்சா நல்லா இருக்குமா?
ஆ ஆ
ஏசப்பா, வீட்டுக்கு வச்சாலுமே தக்காளி இப்படி வதக்கிட்டு வச்சா நல்லா இருக்குமா?
ம் புரியல.
வீட்டுக்கு வைக்கிறோம்ல, வீட்டுக்கு வைக்கிறப்ப இப்படி தக்காளியை வதக்கிட்டு வச்சா நல்லா இருக்குமான்னு.
ஆ ஆமாம், வதக்கி விட்டா நல்லா இருக்கும்.
எங்க இதுதான் உங்க சித்தப்பா சிவனேன்னு கையில குடுத்துட்டு வீட்டுக்கு வந்து வேலைக்கு போயிட்டு
ஆனால் திரும்பி போட்டால் மூஞ்சியே சென்றாரு. அதாவது படுத்துக்கிட்டும் போத்தலாம், போத்திக்கிட்டும் படுக்கலாம். அதாவது கரைச்சிட்டு நம்ம அந்த காலத்தில் மாதிரி கரைச்சி இந்த அரிசி தண்ணி இருக்குல்ல, அதெல்லாம் யாரும் இப்போ எடுத்து வைக்கிறது இல்லை.
ஓ, அதுக்கு எடுத்து கேட்கணும் அரிசி தண்ணி.
அதுக்கிட்ட
மழையில போய் உள்ள இருக்காங்களா?
நீ சொல்லவே இல்லையே.
என்ன நீ சொன்ன? கிளம்பி இருமான்னா
அது மாதிரி ஓகலாம்.
இல்லை, முன்னாடி நிறையா போச்சு, இப்போ கம்மியாக தான் போகுது.
ஏன்னா இதில் ரோடே ஓத்திலா இன்னொரு ஒரு பலூனை விட்டு ஓடுற மாதிரி.
பேஞ்சப்ப நிறையா போச்சு, இப்போ கம்மியாக போகுது.
மழை நிறுத்த சாப்பிட்டு
டிச்செல்லாம் நிறைஞ்சிருக்கும்.
ஆ
ஆ, டிச்செல்லாம் நிறைய இருக்கு. நிறையாதா?
அங்கிட்டு இப்ப இங்கிட்டு வராதுல்ல, அந்த பக்கம் போகும்.
இது மேடுன்றனால பள்ளத்துல ஓடிடுது.
அள்ளி சாப்பிடுவாங்கன்னா
நாளை நீங்களும் சாப்பிடவே முடியாது.
நல்ல மழை.
அவருக்கு ஆக்கு. ஆ செத்தாச்சு.
ம்
அள்ளி காலி பத்தாதுண்ணா,
இது மாதிரி வராதுடா.
அதுக்காக
நீ குளிக்க விட்டியா?
குழுந்துட்டோம். நீ தான் லேட்டு.
பாய் பாய்
ஏழு பட்டா அவ்வளோதான்ப்பா. ஒத்தி
பாய் பாய் பாய். இப்போ நம்ம வந்து நம்ம ஊருக்கு வந்து கிளம்ப போகிறோம். அதனால சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். நான் சின்ன வயசுல இருந்தப்போ இந்த வீடு இருந்துச்சு, இன்னும் இருக்கு இந்த வீடு. இந்த கூரை கூரை வீடு.
நீ சாமி கும்பிடணும்னு நினச்சப்பயே நினச்சேன், சாமியே வராது.
ஆஹா, ஊர்ல ஒரு பெரிய காரியம் ஆயிடுச்சு, அதனால பாட்டு சொல்ல எதுவும் இல்லை. அதனால தான் இப்போ நானே இப்போ கிளம்புறேன்.
சரி போகலாமா?
வாங்க, இந்த வீடியோ எடுத்துருவோம்.
இது நான் சின்ன வயசுல இருந்தப்போ இருந்துச்சு இந்த கோயில். அங்கே ஒரு ஆலமரம் இருக்கு, வாயா காமிக்கிறேன் வாங்க. இந்த கோயிலாம் நான் சின்ன வயசுல இருந்தப்ப இருந்துச்சு. இந்த புளிய மரத்துக்கிட்ட ஒரு வாது போகும், வாது போகும், டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு நினச்சிக்காதீங்க, ஒரு வாது போகும். அந்த வாதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர். இப்போ எல்லாமே பெரிய பெரிய பயல்களாக ஆயிட்டாங்க. அவங்க எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகி பிள்ளை குட்டி இருக்கு. அதனால யாரும் பார்க்க இதுல இருந்து இது இதுக்கு நான் வந்தேன். இதுல இருந்து இது முடிக்க ஒரு திண்ணை மாதிரி இருந்துச்சு. இப்போ அது இல்லை. இந்த ஏறி ஏறி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளாடுவோம். அந்த இது இதெல்லாம் இருந்துச்சு அப்பயே இருந்துச்சு. இதுல எல்லாம் விளாடுவோம். இன்னும் இந்த ஆலமரம் இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு. வர வழியில உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அங்கே ஒரு ஆலமரம் இருக்கு. இந்த சைடு போனால் பெருமாள் அண்ணன் தோட்டத்துக்கு போகலாம். அங்கே வந்து இந்த நாட்டு ரோஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரோஸ் செடி. இங்கே மேக்ஸிமம் வீட்டு வீட்டுக்கு எல்லாருமே நாட்டு ரோஸ் செடி வந்து வச்சுருப்பாங்க. அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். எனக்கு சின்ன வயசில் எல்லாரும் இந்த கல்யாணம் முடிச்சு விளையாடுவாங்கல்ல, அந்த மாதிரி கல்யாணம் முடிச்சு விளையாடுறப்ப பொட்டு இதுலேருந்து அப்போலாம் கலர் கலர் பொட்டாக வைப்பாங்க. இந்த இதுலலாம் இந்த இதுலலாம் வச்சு ஒரு பிள்ளைய ஜோடிச்சு கூட்டு போயிட்டு இருக்கும்போது திரும்பவும் கல் தட்டி விட்டு கீழே விழுந்துட்டேன். கை வந்து உடஞ்சி போச்சு. கை உடஞ்சி கட்டு போட்டு எங்கேயுமே சரியாகல. அப்போ நாங்கள் திருச்சியில் இருந்தோம். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லி எங்கள் அம்மா கூப்பிட்டு போய் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு லீவுக்கு வந்திருந்தேன். அப்போதைக்கு வந்து இந்த பருத்தி பருத்தி ம- ஏதோ ஒரு சொல்லுவாங்க, பச்சை மரத்து பால், அந்த பால் ஊற்றுனா கை கொஞ்சம் சரியாயிரும்னு சொல்லுவாங்க. அந்த மரம் வந்து இந்த சைடு தான் இருக்கு. எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்குங்க. ம் நீ சின்ன வயசுல இந்த மாதிரி விளையாண்ட இடம்லாம் உனக்கு ஞாபகம் இருக்காங்க இல்லையா?
இருக்குது. நாங்கள் மரத்தில் ஏறி உக்காந்தி டாய்லெட் போவோம்.
ம் குறைய சரி.
நாங்கள் அந்த மாதிரி தான் விளாண்டுருக்கோம் ஒழிஞ்சி இந்த மாதிரிலாம் விளாண்டது கிடையாது.
இங்க
எங்கள் ஏரியா சைடு ஆலமரம் இருக்குது, புளிய மரம் நிறையா இருக்கும்.
ம் இங்கே எங்கள் ஊர்லலாம் எங்கள் ஊர்லேயே இருக்குது. எங்கள் ஊரில் இந்த சனி ஞாயிறு லீவு, அப்புறம் பரீட்சை லீவுலாம், பரீட்சை லீவுக்கு இங்கே வந்துடுவேன். சனி ஞாயிறு லீவுக்குலாம் விறகு தூக்க போவோம். அதுதான் எங்கள் ஊரில் அவ்வளோக்கெல்லாம் விளையாட மாட்டோம். ஆனால் அம்மாச்சி ஊர் அப்படின்னாலே அது வந்து ஸ்பெஷல். அம்மா ஊர் அம்மாச்சி ஊர் அப்படின்னாலே அது வந்து ரொம்ப ஸ்பெஷல். இது ஃபுல்லாகவே ஏறி விளாண்டுருக்கோம். இதில் மேலே ஏறி இந்த இதுலேருந்து இப்படி இறங்குவோம். அப்புறம் திருப்பி இதுலேருந்து ஏறி இப்படி இறங்குவோம். ஒரு தடவை மேலே ஏறி வாது வந்து கீழே விழுந்து நிறைய அடிபட்டு நிறைய சேட்டை பண்ணி.
எனக்கு இந்த ஊருக்கு வந்தால் இது ஒரு மெமரபிள் எனக்கு. அதனால தான் வர்றப்பெல்லாம் இந்த சைடு நான் வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டுருக்கேன். நல்ல வேளை பாம்புனே நினச்சேன், பாம்பு இல்லை. சரி வாங்க போகலாம். சரி இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போக போகிறோம். நம்ம கிளம்பிட்டு அதுக்கப்புறம் நான் vlog வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
அப்புறம் தூங்குவேன்.
கிளம்புறப்ப எங்கள் அத்தை மையன் வந்து வந்திருக்காரு.
பேண்ட் எடுத்து
நான் ராபர்ட்டை கல்யாணம் முடிக்காம இருந்திருந்தா இந்த பையனை தான் கல்யாணம் முடிச்சிருக்கேன்.
நானா நிம்மதியாக இருந்திருப்பேன்.
ஏய் செருப்பா அடிப்பேன்.
மீனா எதுக்கு இந்த வேலை?
ஆமா சொல்லணும்ல எங்க அத்தவன்.
போகிற வீடியோ
சரி போயிட்டுறோம்.
போயிட்டு வரோம்.
ம் கிளம்பியாச்சு. நம்ம வந்து வீட்டுக்கு போற வழியில வண்டி வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. அதனால எங்கங்க ஸ்ரீராமபுரத்துக்கிட்டே பஞ்சர் ஆயிடுச்சு. அங்க இருந்து உருட்டிக்கிட்டே வந்தோம். ஆ
பஞ்சர் இல்லை, பஞ்சர் போட்ட இடத்துலயே போயிடுச்சு மறுபடியும். ஏன்னா டைம் மோசமாக இருக்கு.
சரி பாத்துக்கலாம். எவ்வளோ வரும்? ரெண்டாயிரமா?
ஒரு
என்ன சொல்ற?
ஐநூறுரூவா வரும், ஐநூறுரூவா.
ஆ ஆமாண்ணே,
ஏ எங்கள்கிட்டே இது இருக்குது, இதை ஒட்டி கொடுத்தா எவ்வளோ காசு வாங்குவீங்க? ஏன்னா பஞ்சர் கிட்ட எங்கள்கிட்ட இருக்குது, இதுக்கு மட்டும் எவ்வளோ காசு வாங்குவீங்க?
உனக்கு ஓசியில பண்ணி கொடுப்பாங்க, வாங்கிட்டு போ.
எனக்கு
இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். இன்னைக்கு ஜுவல்ஸ் கொரியர் வந்து ஒரு ஏழு எட்டு இருக்குது. அதை வந்து கொரியர் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வீட்டில் சமையல் வேலையவே நம்ம வந்து பார்க்கணும். எனக்கு பசிக்கல, உனக்கு பசிக்குதா? தம்பி வந்து சாப்பிடல, அதனால மாவு கொஞ்சம் இருக்குது ஃப்ரிட்ஜில். அதனால மட்டும் ஒரு முட்டை தோசை ஊற்றி கொடுத்தோம்னா அவன் வந்து சாப்பிட்டுக்குவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா நான் போய் கொரியர் வேறு பேக் பண்ணணும். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய்.